ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான டேஸ்ட்டான ஒரு கேரட் அல்வா தாங்க பார்க்க போகிறோம். கேரட் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வச்சு பொரியல் பண்ணலாம், வெஜிடபிள் சாதம் பண்ணலாம், ஜூஸ் பண்ணலாம், பாயாசம் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம கேரட் ஹல்வா எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாமா? ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதும் கூட. வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆஃப் கேஜி கேரட் எடுத்திருக்கேன். அதை மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சீவினதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு தேங்காய் துருவலில் வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. எல்லா கேரட்டையும் இதே மாதிரி துருவினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நான் குக்கர் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னாக்கும், குக்கரில் உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் கேரட் அல்வா ரெடி ஆகிடும். இப்போ நெய் காஞ்சதும் நம்ம துருவி வச்சுருந்த கேரட் அதில் போட்டு கேரட்டோட பச்சை ஸ்மெல் பர வரைக்கும் அதை வதக்கி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளோவில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கேரட் நல்லா வதங்கிடும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம இது கூட ஒரு கப்பு பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. விசில் வந்து ஒரு மூணு விசில் வரட்டும். வந்ததும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கேரட் வந்து மாவு மாதிரி நல்லா வெந்திருக்கும். இதை வந்து நம்ம ஒரு பருப்பு மத்து வச்சும் ஒரு கடை கடைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மசிச்சும் விட்டுக்கலாம். நான் உங்களுக்கு இந்த மாதிரி மசிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மசிச்சா போதும். இந்த அளவுக்கு மசிச்சதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்க்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு ரெண்டு கப்பு, சின்ன கப்பில் ரெண்டு கப்பு, நமக்கு எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நெய் நல்லா காஞ்சதும் கருப்பு திராட்சை இல்லை நீங்கள் சிவப்பு திராட்சை இருந்தாலும் சரி அதை சேர்த்துக்கோங்க. அது கூட நான் முந்திரி திராட்சை துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே போட்டாலும் சரி தான், துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி தான். அதை போட்டு நம்ம அந்த நெய்யிலே வந்து லைட்டாக கொஞ்சம் பொன்னிறமாக வர வர வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கொஞ்சம் வதங்கினதும் நம்ம மசிச்சு வச்சுருந்த கேரட்டை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஏலக்காய் ஒரு மூணு எடுத்து நான் சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு டேஸ்ட்டான சுவையில் ஹல்வா ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.